ஆ போகலாம்.
ம்
ஹாய், நாங்கள் வயலுக்கு வந்திருக்கோம். பாப்பா பாருங்க, இதில் தானே வடிவேலு ஒரு படத்தில் தாண்டுவானே, அது மாதிரி தாண்டுது. இந்த இடத்துல வச்சு அந்த வீடியோ எடுத்து தான் சூப்பராக இருந்திருக்கும். ஐயா செருப்பு காலை காலை விட்டுட்டாங்க தண்ணிக்குள்ளே,
விட்றா போடா,
பயப்படுறோம்.
அந்த பக்கம் போ, இப்படி போ.
அம்மா அம்மா
இது வந்து வாய்க்கா மடை. அவங்கவுங்க அவங்கவுங்க வயலுக்கு நேராக தண்ணி விட்டுப்பாங்க. அப்படியே ஒவ்வொரு வயலுக்கும் போகும். விட்டு விட்டால் வாய்க்கால்லேருந்து இருக்கும் பாருங்க, நீட்டாக இருக்கு பாருங்க. இருக்கா? இதுதான் எங்களுடைய வய போர்க்கொட்டா. நாங்கள் நானும் அந்தாண்ட போய்கிட்டு அப்புறமும் வீடியோ. லெமனாங்க இது. ஏ லெமன் செடி இங்கே ஒன்று வந்திருக்குங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
எப்படி வந்துச்சுன்னு தெரியல. வேப்ப மரம் மேக்காலே இருக்குதடி, குருவி சொல்லுதடி. இதை பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது எங்கள் வயல். செம்மையாக இருக்குல்ல. இதெல்லாம் பக்கத்து வயல் இந்த சைடு. இப்போ வந்து வயலை வந்து உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். இது வந்து ஏன்னா தண்ணி வந்து இப்போ தண்ணி வாய்க்கால் எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த தண்ணி இல்லாதப்ப போர் போட்டு அங்கே இங்கேயும் மாறி மாறி விட்டுக்கிறது. இது மாதிரி நாங்கள் நிறையா இடத்துல வச்சுருக்கோம். யாருக்கெல்லாம் இந்த நாவல் பழம் பிடிக்கும்? சரி, நாவல் பழம் இது பேர் என்ன? நுணாப்பழம். நுணாக்காய் இருக்கா பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்க. உங்கள் பாப்பாவுக்கு வயலில் நடக்கவே தெரியாதுங்க. எனக்கும் தெரியாது, பாப்பாவுக்கும் தெரியாது. குளி, என்ன பண்ண போகிற? யானை குளிக்குதே. சரி வா வாந்த. இப்போ திறந்து விட்டுரு போனோம்ல, அந்த தண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. எவ்வளோ தண்ணி வாங்கிட்டு நம்பிடுச்சு பாருங்க ஃபுல்லாக.
மாடி என்னால கா
ஏறு ஏறு ஏறு.
பயமா இருக்கு. ஆமா, கால் மாட்டிக்கிட்டோய்.
கொலுசு பத்திரம் சேத்துல மாட்டிக்கும்.
நானே எப்படி வரேன்னு தெரியாம வரேன்.
Okay, like.
இது என்னம்மா, எதுக்குமா பறிச்ச?
இது வந்து ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா வயலுக்கு வந்திருக்கோம். வயலில் இல்லை வந்துடும் வந்துடாது. வயலில் பருத்தி போட்டிருக்காங்களா, அந்த வயலுக்கு வந்தோம். அப்போ நான் என்னோட சின்ன வயசு ஞாபகம் ஒன்று வந்துருச்சு. என்னன்னு கேட்குறீங்களா? இந்த இருக்கு பாருங்களா, செடியை செடியை காட்டு. இந்த இருக்கு பாருங்க, இது பருத்தி செடி. இதுலேருந்து இந்த வருது பாருங்க, இது பருத்தி காய். பூ அடிச்சிருக்கா பாருங்க, அது
தோ
இந்த இருக்கு பாருங்க, இஞ்ச காட்டு.
இங்க ம்
இதுதான் பருத்தி பூ. நல்லா சூம் பண்ணி காட்டு. காட்டுறியா?
இரு இரு இரு.
கிட்டக்க குனியா.
ஆ
இது பருத்தி காய், இது பருத்தி பூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூ தான் நாங்கள் எடுக்குவோம். அடுத்த மாதம் நான் காட்டுறேன். பிக்காத பிக்காத, அடிப்பாங்க, யார் வயலும் தெரியல. இது பருத்தி, அந்த காய் பிஞ்சு காய் இது. இதை வந்து பறித்து தின்னோம்னா செம்ம டேஸ்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க தம்பி, இங்கே வாடா, இந்தா.
ஆனா நான் தின்னது கிடையாது. ஆனாலும்
தெரியுதா? தெரியுதா? இது பருத்தி காய்.
என்ன நம்
என் தம்பி நிற்கிறான் பாருங்க.
செம்மையா அப்படியே இனிப்பா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்டா இருக்கும். இது கொடுக்காப்புளிக்காய் திங்கிறோம்ல, அதே மாதிரி இருக்கும்.
எனக்கு தராம நீங்க திங்கிறீங்க.
நல்லாக்கடா, சூப்பராக்கா.
நான் காய
புளிப்பா இருக்குமா?
வேண்டா, கட் பண்ணிட்டியா? இந்தா இப்போ பாப்பா. ஐயோ, உனக்கு கொடுத்து வைக்கல போ. அதெல்லாம் உரிக்கலாம் உரி. உன் வயசுல தான் நான் தின்னேன் அதெல்லாம்.
எழுத்து தாமா
ஏ இது உரிக்க முடியல.
நவர்ற தம்பி, இங்க போடா.
எழுத்து தாமா
ஆ உரிச்சு ஆ உரிச்சிட்டேன்.
பல்லுல கடிச்சு உரி. நல்லா வந்து ஆரஞ்சு சொலை உரிக்கிற மாதிரி உரிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா உரிக்கிறா பாருங்க. உரி மெதுவா மெதுவா, கீழே போட்டுறாத அதிகம். முன்னாடி நான் உரிச்சு கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வாய்க்காலில் தண்ணியில் போட்டுட்டா. இதான் வடிகால் தண்ணி போகிற வாய்க்கா. குட்டி காணு.
பிச்சிட்டேன்.
ஆ வருங்க, தின்னு நல்லா கழட்டிச்சு தின்னு, நல்லா இருக்கும். சூப்பராக்கா?
நல்லா இருக்கே.
நல்லா இனிப்பா இருக்குமே. இனிப்பா இருக்குல்ல? இனிப்பா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க சூரியனை, கண்ணை கூசும்.
எழுத்து தாமா.
Like and share.
சீக்கிரம் வாங்க, மணி ஆயிட்டு. குட்டியா இருக்கும் பாரு காய். இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் பாரேன். கூவுது பாருங்க எங்கேயோ
வாங்க.
அப்படின்னு கத்துனோம்னா கடுப்பாயிடும் அது.
தட்டம் பறக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதா உங்க கண்ணுக்கெல்லாம்? அந்த பாருங்க, இந்த பாருங்க. ஏ நிறைய தட்டம் பறக்குது. எங்கே பார்த்தாலும் பாருங்க, குட்டி குட்டியா.
மா சும்மா போடு.
ஆ ம்.